அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம திராவிட மாடல் ஆட்சியின் படைத்தளபதி திருச்சி சிவா அவர்கள் பாராளுமன்றத்தில் நாட்டு மக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான உரையை ஆற்றியிருக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எல்லாம் இணையதளத்தில் செய்தி பிரிவுகளில் பார்த்துருப்பீங்க. மதுரை நூற்றி ஐம்பது கோடி செலவில் வேலு நாச்சியாருக்கு மிகப்பெரிய பாலத்தை அவருடைய திராவிட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட்டியிருப்பதை பெருமையாக பாராளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதுபோன்று வ உ சி அவர்களுக்கு இந்த இந்திய அரசாங்கம் இந்த வடநாட்டில் உள்ள டெல்லி, ஹரியானா, பாட்னா பகுதியில் உள்ள இந்த மக்களுக்கு இந்த வ உ சியை பற்றி என்ன தெரியும், அவங்களுக்கு நீங்கள் என்ன மரியாதை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு நம்ம திமுகவின் படைத்தளபதி அண்ணன் திருச்சி சிவா அவர்கள்.
நேற்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையிலே நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே வேலுநாச்சியாருடைய பெயரால் ஒரு மேம்பாலம் அமைத்திருக்கிறார்.
இதில் என்ன நமக்கு ஒரு விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது காலகட்டத்தில் பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. அந்த கூட்டத்தொடரில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசாணை பிறப்பதற்காக அங்க பாராளுமன்றத்தில் ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. அந்த மசோதாவை தாக்கல் செய்யும் போது இந்த திராவிட மாடல் ஆட்சி நாற்பது எம்பி மாநிலவை உறுப்பினர்கள் அங்க இருந்து நாற்பது பேரும் இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசாணை மசோதா நிறைவேற்றும் போது இவர்கள் வெளியேறாங்க. இவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை கொடுக்க கூடாது என்றுதான் அதற்கு அர்த்தம். அப்ப இந்த திருச்சி சிவா எங்க போனார்? மதுரை பாலத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி கட்டி வேலு நாச்சியாருக்கு சொல்லியிருக்காரு, நீ பெருமை பேசுறிய. ஒரு பெரும்பான்மையான சமூகம் தமிழ்நாட்டில் இலவசமா இத்தனை வருஷமா அந்த திமுக திராவிட குரூப்புகள் ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருக்கீங்கல்ல, அப்ப அவங்களுடைய கோரிக்கையான ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல பாராளுமன்றத்துல அந்த விஷயத்தை கொண்டுட்டு வர்ற போது தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வேணும் என்று கொண்டு வரும்போது நீங்க இந்த திராவிட கழகத்தினுடைய திமுக எம்பிகள் நாற்பது பேரும் எதற்காக நீங்க வெளிநடப்பு செய்தீங்க? அப்ப இவனுக்கெல்லாம் ஓட்டு போடலையா உங்களுக்கு? என்ன திருச்சி சிவா அவர்களே, வ உ சியை சிதம்பரனாருக்கு இந்த வட மாவட்டத்தில் டெல்லியில் என்ன மரியாதை செய்திருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கக்கூடிய இந்த திருச்சி சிவா, நீ தமிழ்நாட்டில் வ உ சிக்கு என்ன மரியாதை செஞ்சிருக்க?
திருச்சி சிவா அவர்களே எம்பி, வஉசி சிதம்பரனார் விட ஒரு பெரிய தலைவர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கானா? திருப்பூர் குமரனை விட இந்த தமிழ்நாட்டு பெரும் தலைவர் இருக்கானா? சாக போறப்ப கூட தேசிய கொடிய சுமந்துக்கிட்டு கீழே விடாம தூக்கிக்கிட்டு அப்படியே செத்தவன் தான் திருப்பூர் குமரன். செக்கிழுத்தே செத்தார் வஉசி சிதம்பரனார். தன்னுடைய வீரியமிக்க போராட்ட பாடலை பாடிய சுப்பிரமணிய பாரதி செத்தான். இப்படி மாபெரும் தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவனுக்கு மட்டும் நீங்க இந்த அரசாங்கம் திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி பதிமூணு கிலோ தங்க கவசம் முதல் கொண்டு கொடுத்துருக்கீங்க. யாரு அப்பம் விட்டு சொத்து அது? இது இந்த அரசாங்கம் கேட்காதா? இவர்களை காட்டிலும் அவர்கள் என்ன பெரிய தலைவர்களா? சுதந்திர போராட்ட தியாகி என்று நீ கணக்கெடுத்தா இங்க எல்லாமே கணக்கெடுக்கப்படணும், கணக்குல வைக்கணும். புரியுதா? சாதி அரசியல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு இந்த திமுக. தொடர்ந்து நாங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். வரும் தேர்தலில் திமுக சரியான சவுக்கடி வாங்கும் இந்த தேவேந்திரகுலவேளாளர் மக்களிடத்துல. இந்த மக்களுக்கு திமுக இதுவரை எதுவுமே செய்யல, செய்ய போறதும் கிடையாது. இவங்க வாக்கு வங்கியில பூரா இலவசமா தான் இதுவரைக்கும் திமுக வாங்கிக்கிட்டு இருக்கு. என்னமோ இந்த நாட்டுக்கு இவங்களை தான் பெரிய சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க எல்லாம் அப்படி பெருமை பெருமையா போய் பார்லிமெண்ட்ல பேசுற இந்த திமுக எம்பி தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசான மசோதாவுக்கு ஆதரவு கொடுக்க வக்கு இல்ல. ஏன் உன் தலைவன் சொன்னானா எல்லாரும் வெளிநடப்பு பண்ணுங்கன்னு? வரும் தேர்தலில் நீங்கள் பகிரங்கமாக தோற்கடிக்கப்படுவீர்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி பூலித்தேவன் வரலாறு, அதை நீங்க தொடர்ந்து இந்த இடத்துல ஒரு பொய்யான கட்டுக்கதைகளையும் தொடர்ந்து பரப்புரை செய்து அதற்கேற்றவாறு வரலாறையும் நீங்க எழுதி வச்சிருக்கீங்க. பூலித்தேவனுடைய வரலாறு எப்படி பார்த்தீங்கன்னா பத்தாவது தலைமுறையாக பூலித்தேவனை சொல்றாங்க. அதாவது வரகுணராமன் சிந்தாமணி காத்தப்ப தேவர் அவர் வழியிலிருந்து பத்தாவது தலைமுறையாக பூலித்தேவனை வரலாறை போட்டு அதுக்கு இடையில இந்த வரகுணராமன் சிந்தாமணி காத்தப்ப பூலித்தேவர் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலுல முடிக்கிறாரு. கடைசியா இரண்டாம் சித்திரகுப்த தே தேவர் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு, நான்காம் காத்தப்ப பூலித்தேவன் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு இடைப்பட்டதுல ஒரு எட்டு பேர் ஒரு கற்பனை கதையா எழுதி அதை வரலாறா பதிய வச்சிட்டீங்க.
பூலித்தேவன் வரலாறு உண்மையான வரலாறு இதுவரை யாரும் கண்டுபிடிக்க முடியல. அவர் போர்ல இறந்தாரா இல்ல ஒளிஞ்சாரா அப்படின்னு பல கேள்விகள் இங்க இருக்கு. எதுவுமே தெரியாது இங்க. பூலித்தேவனுடைய வரலாறு நீங்க என்ன பேர் பேசுறீங்க இப்ப? பூலித்தேவன் அரண்மனையில் வெண்ணிக்காலாடி தளபதிகளாக இருந்ததாக ஒரு வரலாறு சொல்றாங்க. அது ஒரு வரலாறு கட்டமைப்பு அப்படியே கொண்டுட்டு வர. இதே போலதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறுலையும் வீரபாண்டியனுக்கு தளபதியாக சுந்தரலிங்க குடும்பனார் இருந்ததா சொல்லி வர. இந்த வரலாறுலாம் எவன் எழுதுறதுன்னு கேட்கிறேன். அது என்னடா, தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும் தளபதிகளாவே இருப்பானுங்களா, நீங்க எல்லாம் மன்னர் பரம்பரையா இருப்பீங்களோ? இது எவன் வரலாறு எழுதுறது? பண்டைய தமிழக வரலாறுலயே மருதநில குடிகள் வந்து அரசாட்சி செய்திருக்கிறது. நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்துலேயும் மிகவும் சிறப்புற்று விளங்கி இருக்கிறது. அங்கதான் மன்னர் உருவான வரலாறா இருக்கான். அப்படி மருதநல குடி மக்களை வந்து நீ பிற்கால வரலாறுல நீ எழுதுறப்ப என்ன பண்ற, இவனை பூரா தளபதியா குறிக்கிற. இந்த நாட்டுக்கு மறவர்களோடு நாயக்கர்களோடு கைகோர்த்து இந்த தமிழ் மன்னர்களை வீழ்த்திய அந்த பாளையப்பட்டுகளையும் நாயக்கர்களையும் நீ மன்னராக குறிப்பிடுற. அப்ப உன்னுடைய சாதிய வன்மம் எவ்வளவு இருக்கு? உறுதியா சொல்றேன், இதுவரைக்கு பூலித்தேவர் அவர்களுக்கு அவங்க அப்பா பேர் யாருமே ஆதாரப்பூர்வமா சான்றுகளோட நிரூபிக்கப்படவில்லை. நீங்க எழுதியிருக்கிற அத்தனையுமே கட்டுக்கதை. புரியுதா? இதுல ஒரு புக் இருக்கு, அதை நாங்களும் படிச்சிருக்கோம். நீங்க மட்டும் படிக்கல, நாங்களும் படிச்சிருக்கோம் தம்பி. பூலித்தேவர் வந்து ராமநாதபுரம் பகுதியிலிருந்து இங்க வந்து குடியேறியதா சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், ராமநாதபுரம் பகுதியிலிருந்து மூன்று பெண்கள் இங்க வர்றாங்க. எங்க? நெற்கட்டான் சேவல் பக்கம். இது ஒரு புக்கு இருக்கு, வேணா நான் ஆதாரத்தை போடுறேன் உங்களுக்கு, சரியா? ராமநாதபுரம் பகுதியிலிருந்து மூன்று பெண்கள் நெற்கட்டான் சேவல், அதாவது தென்காசி பக்கம் நம்ம சங்கரன்கோயில் பக்கத்துல உள்ள நெற்கட்டான் சேவலுக்கு வர்றாங்க. வர்றப்ப அதுல ஒரு பெண்ணு வந்து கர்ப்பமா இருக்கிறதா அந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு பிறந்தவர் தான் பூலித்தேவங்கிறத வரலாற்று குறிப்பு ஒண்ணு எழுதப்பட்டிருக்கு. அப்ப அவங்க அங்கிருந்து இங்க வர்றப்ப இந்த நெற்கட்டான் சேவல் இருக்குல்ல, நெற்களஞ்சியம் நிறைந்த ஊர் அது. தஞ்சாவூர் எப்படி இன்னைக்கு நெற்களஞ்சியம் சொல்லப்படுகிறோமோ அது போன்று நெற்கட்டான் சேவல் என்பது மருத நிலத்தில் உள்ள நிலங்கள். அது தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள நிலம் மருத நிலம். மருத நிலத்துல தான் நெற்களஞ்சியம் உருவாகும், நெற்கள் உருவாகும், நெற்கட்டும் சேவலை தான்.
அப்ப நீ ஏற்கனவே புழுவாண்டி வரலாறு என்ன எழுதி வச்சிருக்க? நெற்கட்டாஞ்சேவல்ல வெண்ணிக்காலாடி, பெரிய காலாடி, சின்ன காலாடி ரெண்டு பேரும் தளபதியா இருந்தாங்க. அவர்களாம் போர்ல முன்னாடியே செத்து போயிட்டாங்க, கடைசியில தான் பூலித்தேவன் செத்ததா நீ சொல்ற. ஆனா இது தப்பான வரலாறு. இவங்க பூலித்தேவன் உடைய அந்த வர்க்கம் அவங்க இன்னும் அப்பா யாரும் சரியான சான்றிதழோட நிரூபிக்கப்படல, வரலாற்று குறிப்புகள் கிடையாது. நீங்க சொல்ற கதைப்படியே பார்த்தாலுமே பூலித்தேவன் நீங்க நெற்கட்டான் சேவலுக்கு குழந்தை பருவத்தில் நீங்க வர்றப்ப அந்த நெற்கட்டான் சேவல் பாண்டியனுடைய அரண்மனையா இருந்தது. வரலாற்று குறிப்பு இருக்கு தம்பி, பிரிட்டிஷ்காரனும் ஆங்கிலேயர் எழுதி போயிருக்கான். அந்த நெற்கட்டான் சேவல்ல ஒரு மண் கோட்டை, பாண்டியர்களுடைய கோட்டை, கல்லும் மண்ணும் சேர்ந்து கலந்து கட்டிய ஒரு மண் கோட்டை. அந்த கோட்டையின் மன்னனாக வெண்ணிக்காலாடியும் வீரன் அழகுமுத்து கோன்களும் அதில் உள்ள ஒரு சோல்ஜர்களாக படைத்தளபதிகளாக இருந்திருக்காங்க. பின்னாடி அவரு வீரன் அழகுமுத்துக்கோன் எங்க போறாருன்னா நம்ம எட்டயபுர ஜமீன் அங்க ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னா, பூலித்தேவன் கோட்டையை இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த கோட்டையில பெரிய காலாடி சின்ன காலாடி மன்னர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் காலம் முடியும் போது பூலித்தேவன் அங்கு வளர்ந்தெடுக்கிறார். இந்த பூலித்தேவன் வரலாறையும் வெண்ணிக்காலாடி வரலாறையும் ஒன்னா இணைச்சு இவங்களை மன்னரா காட்டி இவனை பூரா தளபதியா காட்டுறாங்க. எவன்டா எழுதுன வரலாறு? இல்ல தெரியாம கேட்கிறேன். உங்க சாதி பெருமையை தூக்கி வைக்க செய்யறதுக்காக வேண்டி இந்த வரலாறு எழுதுவீங்களா? அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாறு. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்னமோ மன்னர் மாதிரியும் அவருக்கு படைத்தளபதியாக இருந்த சுந்தரலிங்கம் படைத்தளபதி வீரனாகவும் இப்படி இந்த சமூகத்தை மட்டும் தளபதிகளாவே சொல்றீங்க. ஏன் மன்னராகவே இல்லையா? மூவேந்தருடைய வாரிசுடா, சேர சோழ பாண்டியனுடைய வாரிசு, மருத நலத்துக்குடியினுடைய வாரிசு, ஏன் மன்னர் அல்ல? அப்ப நீங்க எழுதின அத்தனை கதையிலுமே திருட்டு கதை, திட்டமிட்டு வடிகட்டி பொய் பரப்புரையா எழுதின கற்பனை கதை. புரியுதா? அதே மாதிரி கடைசி காலத்துல பூலித்தேவன் சங்கரனார் கோயில்ல போய் ஒளிஞ்சாரு, அப்படியே மறைஞ்சிட்டாரு. அறிவியலுக்கு ஏதாவது கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கா இதுல? யாராவது ஒரு கோயிலுக்குள்ள போய் மறைய முடியுமா? இது நடைமுறை சாத்தியமா? பூலித்தேவன் கடைசி காலத்துல வந்து தென்மலை பக்கம் தலைமறைவாகிறார். போரின் முடிவு பூலித்தேவன் தென்மலையில் தலைமறைவு.
பிரிட்டிஷ்காரன் ஆங்கிலேயர்களுடைய ஆர்மி படை தேடி செல்கிறது, துப்பாக்கி சூடு நடத்துது. அதில் துப்பாக்கி சூடு குண்டு அடிபட்டு கோமதிபுரம் கோமதிமுத்துபுரம் என்ற ஊர்ல வந்து வர்றார். அங்க உள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பூலித்தேவனை அரவணைச்சு குண்டடிபட்டு ஓடியாராரு. பூலித்தேவனை அரவச்சிருக்க அரவணைச்சு அவருக்கு தேவையான தண்ணீர் முதல் கொண்டு தெளிய வைக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த கோமதி முத்துப்புரம் அந்த ஊர்ல போய் நீங்க கலாய்வு பண்ணீங்கன்னா பூலித்தேவர் எங்க இறந்தாருன்னு சொல்லுவான். சரியா? இவருடைய வரலாறு இதுதான். கோட்டையெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டான் ஆங்கிலேயர். எல்லா படைகளையும் சேர்த்து பூலித்தேவனுடைய கோட்டையெல்லாம் சுத்தமாக முடிஞ்சு வாசம் விட்டு கடைசியில் இவர் தென்மலையில ஓடி போய் ஒளிகிறாரு. அங்க பிரிட்டிஷ்காரன் தாக்குறான். அதுல துப்பாக்கி குண்டு அடிபட்டு ஓடி வர்றாரு. அங்க வர்றதுதான் கோமதி புத்துப்புரம் அப்படின்னு ஒரு தேவேந்திர குல வேளாளர்களிடத்துல தான் வந்து தஞ்சமடைகிறாரு. அங்க அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. அங்கதான் அவர் இறக்குறதா அந்த செய்தி இருக்கு. வேணா அந்த ஊர்ல போய் ஆய்வு செஞ்சுக்கோ. சரியா? அதே மாதிரி பூலித்தேவனுக்கு உண்மையான உருவம் எதுவுமே கிடையாது. அவர் உருவத்தை எவனும் பார்த்தது கிடையாது. எல்லாமே கற்பனை கதையா எழுதி என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா ஃபுல்லா ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து கிட்டத்தட்ட பத்தாவது தலைமுறையா வந்து பூலித்தேவனை கொண்டு வந்து இந்த கற்பனை கதையில நிப்பாட்டுறாங்க. இவங்க வந்து ராமநாதபுரம் பகுதியிலிருந்து வந்தாங்க அப்படின்னு. ராமநாதபுரம் பகுதிக்கு எப்படி மறவர்கள் போனாங்கிறது தினகரன் புக்கில் எழுதியிருக்காரு. தினகரன் வந்து என்ன எழுதியிருக்காரு? அவர் காரண மறவரை சேர்ந்தவர். இவங்க ஆப்பநாட்டு மறவர், கொண்டையங்கோட்டை மறவரா சொல்றாங்க பூலித்தேவனை. அப்ப இந்த ஆப்பநாட்டு கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து ஆயிரத்தி இருநூறு வாக்குல, அதாவது விஜயநகர ஆட்சி காலம் ஆரம்பிக்கிற காலத்துல இவங்களை வந்து நாயக்கர்களை வந்து தமிழ்நாட்டில் குடியமர்த்துறான். அப்ப அங்க இருக்கிறப்ப அங்க சில ஊர்கள் தமிழ் ஊர்களே இருக்கு. ஆப்பனூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரத்தை இன்னைக்கு ஆப்பநாடா இவங்க கட்டமைச்சு அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த தமிழ் மன்னர்களை வந்து மூவேந்தர்களோட முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி மன்னருங்கிற பட்டம் நாயக்கர் ஆட்சி காலத்தோட முடிஞ்சு போச்சு. அதற்கு பின்னாடி வந்தது எல்லாமே பாளையப்பட்டுகள், ஜமீன்தார்கள், வரி வசூல் செய்து கொடுத்து கொண்டிருந்த வரியாளர்கள். இவ்வளவுதான் வரலாறு.
தன்னுடைய சாதிக்காக வேண்டி உயர்த்தி பிடிச்சு ஒரு கதையை கற்பனை கதையோடு கலந்து கூட்டி குறைச்சி எழுதுவது என்பது இந்த தமிழ்நாட்டு எழுத்தாளர்களுக்கும் இந்த வரலாற்று ஆசிரியர் சொல்லக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இது கைவந்த கலை. யாருமே உண்மையான வரலாறை இதுவரைக்கும் எழுதலை, எல்லாமே மிகப்படுத்தி தான் எழுதியிருக்கான். அதனால இன்னும் நான் இதை இந்த வரலாறை தெளிவாக நான் ஒரு நாள் எடுத்து இணையத்தில் பதிவிட இருக்கிறேன். சரியா? வரலாறு என்பது உண்மைத்தன்மை நிறைந்ததாக இருக்கணும், கற்பனை கதையோடு சேர்ந்து இருக்கக்கூடாது வரலாறு. புரியுதா? இதுவரை நாம் சொல்லக்கூடிய போற்றக்கூடிய அத்தனை பேருக்கும் உண்மையான முகம் எவருக்கும் கிடையாது. நாமளே கற்பனையாக வரைந்து வைத்த முகம்தான் பூலித்தேவன் முதல் கொண்டு மருது சகோதரர் முதற்கொண்டு பாண்டியர்கள் முதற்கொண்டு எல்லாமே. நேர பார்த்த ஒரே முகம் கடைசியில் நம்ம மதுரை நாயக்கர், அவருக்கு ஒரு ஆள் தான் அந்த முகம், மற்றபடி யாருமே கிடையாது. எல்லாமே பதியிடப்படவில்லை, பதியப்படலை. அதனால் மீண்டும் சொல்கிறேன், இந்த திராவிட கழகங்கள் கழகங்கள் இந்த சமூகத்தில் எல்லாருடைய வாக்கு வங்கிகளையும் நீ வாங்குற. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் கொம்பு சீவி விட்டுக்கிட்டு அவங்க வரலாறை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான வரலாற்று ஆதாரம் இதுதான் என்று சொல்லிட்டு அவங்களுக்கு பெயர் வைப்பது, அது வைப்பது, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்கு. அதை மீறி நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு இந்த மக்கள் மேல அக்கறை உள்ளவன் இந்த திமுக காரன் இந்த மக்களுடைய வாக்கு வங்கிகளை வாங்கி ஜெயிச்சு இத்தனை வருஷமா நீ ஆண்டுகிட்டு இருந்தவங்க நீங்க ஒரு பெயர் மாற்றத்துக்கு ஒரு பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்க வக்கு இல்லை, எல்லா பையனும் வெளிநடப்பு பண்ண வா, வர்ற எலெக்ஷன் எவனா ஓட்டு கட்டவா, என் வீட்டு பெண்கள் வந்து உங்களை செருப்படி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.